வணக்கம் சார்.
வணக்கம்.
இல்லை சார், என்ன பரபரப்பாக இருக்கா இண்டஸ்ட்ரி?
ஒரு 6 மாசம் வந்து அப்படி இப்படியே தத்தளிச்சு தடுமாறி போயிட்டே இருந்தது தமிழ் இண்டஸ்ட்ரி. இப்போ 6 மாசத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா முன்னணி நட்சத்திரங்களுடைய படங்களும் வர்றதுனால, அதாவது எப்படி சொல்லுவாங்களா, சரிவில் இருந்து மீண்ட தமிழ் திரையுலகம் மாதிரி அப்படி ஒரு ஏரோ மார்க்ல இறங்கி திரும்ப மலையில ஏறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இப்போ வந்திருக்கு. ஏன்னா ஜூலை 12 இந்தியன் 2, ஜூலை 28 தனுஷோடைய ராயனு, அப்படியே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5 தங்கலான் வருது. பிரசாந்தோடைய படம் அந்தகனும் அதே டேட்ல தான் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 கோட்டு, செப்டம்பர் 27 சிவகார்த்திகேயனோட அமரன், அக்டோபர் 10 வேட்டையன், வேட்டையனுக்கு தொடர்ந்து அதே நாளில் கங்குவா, அக்டோபர் 31 விடாமுயற்சி. அப்படியே பார்த்தீங்கன்னா நவம்பர்ல இல்லை டிசம்பர்ல வந்து தக் லைஃப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்பவும் பாருங்க அடுத்த வருஷம் பொங்கலுக்கு குட் பேட் அக்லி. இப்போ லைன் அப் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்துக்கும் திரையரங்கு உரிமையாளர்கள் நல்லா, அதாவது கூட்டம் வர அளவுக்கு படங்கள் ரெடியா இருக்குது. இப்போ அடுத்த 6 மாசத்துக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போது இண்டஸ்ட்ரியில இதுதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு.
ஓகே சார், ஒரே நேரத்தில் வேட்டையனும் கங்குவாவும் வருது, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார், ஒரே நேரத்துல ஒரு 2 பெரிய படங்கள் வரலாம், தப்பு இல்லை. அதுக்கு உண்டான ஹாலிடேஸ் இருக்கணும், அதுக்கு உண்டான தியேட்டர் செட்டப்ஸ் இருக்கணும், அதுக்கு உண்டான ஆடியன்ஸ் வந்து பார்க்க ரெடியா இருக்கணும். இப்போ ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் 4 நாள் லீவ்ல கண்டிப்பா 3 நாள் ஒர்க்கிங் டே வந்து மாட்டிக்கும். ஸோ அந்த 3 நாள் ஹாலிடே வந்துடும். சனி ஞாயிறு ஒரு அடுத்து இன்னொரு வீக்கெண்டு சனி ஞாயிறு, மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு 9 நாள் 10 நாள் கிட்டத்தட்ட விடுமுறை நாட்களே வர்றதுனால பொங்கலுக்கு எல்லா படங்களும், அதாவது பெரிய படங்கள் 2 முன்னணி நட்சத்திர படங்கள் வரலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல பெரிய லெவலில் லாங் ஹாலிடேஸ் வர்ற ஒரே ஃபெஸ்டிவல் எதுனா பொங்கல் ஃபெஸ்டிவல். அந்த ஃபெஸ்டிவலுக்கு வர்றது தப்பு கிடையாது. ஆனா இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா அக்டோபர் 10 வந்து கங்குவா வெஸ் வேட்டையன் இப்படின்ற மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிட்டாங்கன்னு சொல்றதை விட அவங்கவுங்க அந்த ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அக்டோபர் 10 வந்து நார்மலான ஒர்க்கிங் டே, அக்டோபர் 11 ஆயுத பூஜை வெள்ளிக்கிழமை, அக்டோபர் 12 விஜயதசமி சனிக்கிழமை லீவு. ஸோ வியாழக்கிழமை ஒர்க்கிங் டே ஆனால் வெள்ளி சனி ஞாயிறு லீவு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வழக்கம் போல ஒர்க்கிங் டே. இவங்க ஏன் வந்து இது வந்து ஒரு பெரிய லாங் ஃபெஸ்டிவல் வீக்கெண்டும் கிடையாது, லாங் ஃபெஸ்டிவல்ஸ் ஹாலிடேஸும் கிடையாது. ஏன் வந்து 2 படத்தை மோத விடும் போது என்ன ஆகும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற திரையரங்கங்கள்லாம் குறிப்பிட்ட படத்தை தான் அதிகமா போட ட்ரை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் வந்து இங்க அதிக ஸ்கிரீன்ஸ் வந்து போடுறதுக்கு எல்லா திரையரங்களும் ரெடியா இருப்பாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, ஃபேன் பேஸ்னு ஒரு விஷயம் இருக்கு, ரசிகர்கள் பார்க்க ஆர்வமா இருக்கிற படம் எது அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க, ஃபேமிலிகள் பார்க்க ஆர்வமா இருக்கிற படம் எது அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது என்னன்னா வேட்டையன் கங்குவாவுடைய பல மடங்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வேட்டையனுக்கு இருக்கு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல கங்குவாவை ரிலீஸ் பண்றாங்கன்னா இது என்ன எப்படி சாத்தியம் அவங்களுக்கு புரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அதர் லாங்குவேஜ்ல பெரிய நட்சத்திரங்களோட படங்கள் அந்த டேட்ல ரிலீஸ் ஆகல, அதனால வந்து அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணா நமக்கு ஓவர்சீஸும் மற்ற ஸ்டேட்களிலும் அதிகமான ஸ்கிரீன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கண்ணோட்டத்தில் அவங்க ரிலீஸ் பண்றாங்களா என்னன்றது ஒன்றும் புரியல. பட் இருந்தாலும் வேட்டையனுக்கு கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ்ல 10% தான் கங்குவாவுக்கு கொடுப்பாங்கன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே சார், இந்த இவரு ஒரே நேரத்தில் நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கோம்னு அந்த ப்ரொடியூசர் சொல்லிட்டாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார், அவர் ப்ரொடியூசர் வந்து ஒரு கால்குலேட்டர்ல சொல்றாரு. அவர் வந்து முதல்ல அவர் சொன்ன கால்குலேஷனே தப்பு. என்னன்னா இந்த தீபாவளி வந்து ஒரு நாள் ஹாலிடே தான் அப்படின்றாரு. எப்பவுமே தமிழ்நாடு அரசு தீபாவளி அன்று மறுநாளும் கவர்மெண்ட் ஹாலிடே விடுறது வழக்கம். இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்த வருடம் தீபாவளி வந்து அக்டோபர் 31 வருது. 31 வியாழக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே. அடுத்தது நவம்பர் 1 வெள்ளிக்கிழமை, அன்னைக்கு கவர்மெண்ட் கண்டிப்பா தீபாவளி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விடுவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், வருடம் வருடம் நடந்துட்டு இருக்க விஷயம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே சாட்டர்டே சண்டே தொடர்ந்து 4 நாட்கள் வந்து ஹாலிடேஸ் வருது. அப்படி வரும்போது வந்து ஒரு தீபாவளிக்கு ஒரு ஹாலிடேஸ் இல்ல, ஆயுத பூஜைக்கு ஹாலிடேஸ்ன்றாரு. ஆயுத பூஜை வெள்ளி சனி ஞாயிறு 3 வழக்கம் போல ரிலீஸ் ஆகிற படங்களுடைய இதுலதான் ஹாலிடேஸ் இங்க வருது. அப்படி இருக்கும்போது அவர் எந்த கால்குலேஷன் அடிப்படையில் அவர் சொன்னாருன்றதும் தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதர் லாங்குவேஜ்ல பெரிய நடிகர்கள் படம் எதுவுமே வரல, வேட்டையன் மட்டும்தான் போட்டிக்கு இருக்கு, அதனால நாங்க தைரியமா இருக்கணும், நாங்க வந்து பேன் இந்தியா இல்ல பேன் வேர்ல்டு ரிலீஸ் பண்றோம் அப்படின்றாரு. நீங்க எந்த வேர்ல்டு வேணாலும் ரிலீஸ் பண்ணீங்க, ஆனா ஆடியன்ஸ் கூட்டம் ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ரிலீஸ் பண்றது பெரிய விஷயமே கிடையாதுங்க. கூட்டம் வரணும்ல, அதை பத்தி யோசிக்கணுமா வேணாமா? இப்ப நீங்க 30,000 ஸ்கிரீன்ல போட்டாலும் சரி, 3000 ஸ்கிரீன்ல போட்டாலும் சரி, படம் வர கூட்டம் தான் வரப்போகுது. நீங்க எத்தனை தேட்டர்ல போட்டாலும் உங்களை பார்க்க ஆர்வமா எந்த படத்தின் மீது இருக்காங்க ஆடியன்ஸ் அப்படின்றத நம்ம இங்க கண்ணோட்டத்துல தான் நம்ம பார்க்கணும். இங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே வேட்டையனை தான் பார்க்க ஆசைப்படுவாங்க. இது வந்து ரஜினிக்கு ஜால்ராலாம் ஒண்ணும் கிடையாது, இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். வேட்டை ஜெயிலருக்கு அப்புறம் அவருடைய கிரேஸ் எங்க இருக்குன்றது இங்க எல்லாருக்குமே தெரியும். வேட்டையன் திரைப்படம் எப்போ வரும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இங்க கங்குவாக்கு ஒன்றும் பெரிய எக்ஸ்பெக்டேஷனோ இதுவும் கிடையாது இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அவங்க ட்ரெய்லரும் விட்டுட்டாங்க, படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக் எல்லாமே விட்டாச்சு. இன்னும் வேட்டையில ஒரு டீசர் கூட வரல இது வரைக்கும். வராமலே அந்த படத்துக்கு மீதான எதிர்பார்ப்பு அவ்வளவு இருக்கு. இன்னும் அவங்க படத்தோட டீசர் ட்ரெய்லர் ஆடியோ லட்சம் நடத்துனாங்கன்னா அதனுடைய கிரேஸ் எங்க போகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நான் உதாரணத்துக்கு நான் சொல்லலாம் சார், ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படத்துக்கு எக்கச்சக்கமான ப்ரொமோஷன்ஸ், அதாவது வந்து தமிழ் திரையிலேயே இந்த திரைப்படம் தான் அதிக, அது வந்து ஒரு சாதாரண நடிகை படம், ஒன்றும் பெரிய முன்னணி படம் வந்தவா பரவாயில்ல. என்ன சொன்னாங்க, பிரம்மாண்டமான வெளியீடு, இந்த வெளியீடு அந்த வெளியீடுன்னாங்க. முதல் நாள் தமிழ்நாடுல உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆன எந்த ஒரு தேட்டர்லயுமே அந்த படம் ஒரு ஷோ கூட ஃபுல்லாகல. ஒரு தேட்டர்ல, நான் சொல்றது அனைத்து தேட்டர் கூட விட்டுருங்க, ஒரே ஒரு தேட்டர் கூட அந்த படம் ஃபுல் ஹவுஸ் ஃபுல் காட்சி போர்டு பார்த்து சரித்திரமே கிடையாது அந்த படத்தை. அவ்வளவு விளம்பரம் பண்ணாங்க அந்த திரைப்படத்தை. அதாவது நீங்க விளம்பரம் பண்ணலாம் படத்துக்கு, ஆனா ஆடியன்ஸ் பார்க்க வர கூட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆடியன்ஸ் பார்க்க வரணும்ல. ஆடியன்ஸ் பார்க்க வராம நாங்க 3000 ஸ்கிரீன் ரிலீஸ் பண்றோம், 30,000 ஸ்கிரீன் ரிலீஸ் பண்ணோம், என்ன பிரச்சனை? நீங்க ரிலீஸ் பண்றது பிரச்சனை கிடையாது. கூட்டம் வருமா? 30,000 ஸ்கிரீன்ஸ் கூட்டம் வருமா? அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. இதை வந்து ஒரு அனலைஸ் வேற சொல்றாங்க. இது என்ன கால்குலேஷன் அனலைஸ் பண்ணாங்கன்றது புரியவே புரியாத புதிராவே இருக்குது. இது மொத்தத்தை என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா கங்குவா வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்ல ஒரு முன்னாடி வரலாம், ஒரு 3 வாரம் 2 வாரம் முன்னாடி வரலாம். நல்ல டேட் இருக்கு, ஃப்ரீயா இருக்கு 2 வாரத்துக்கு. வேட்டையின் கூட எல்லாம் இன்னைக்கு இருக்கிற ரேஞ்சுக்கு எந்த நடிகருமே ரஜினி போட்டி போட முடியாத நிலைமையில இருக்காரு நீங்க சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்க நடிகர் படத்து கூட நீங்க போட்டி போட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு தேட்டர் செட்டப் கொடுப்பாங்க? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தேட்டர் பிளாக் வேணா பண்ணி வைக்கலாம், பட் கூட்டம் வருமா அப்படின்னு யோசிக்கணும். இதே சுச்சுவேஷன் வந்து ஒரு டைம்ல நடந்தது. ஆரம்பமுக்கும் ஆலை நாளாக ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ஆலை நாளாக பெரிய பெரிய ஸ்கிரீன்ஸ் எல்லாம் புடிச்சு வச்சுட்டு ஆரம்பம் மட்டும் என்ன பண்ணாங்க, அடுத்தடுத்த ஸ்கிரீன்ல போட்டாங்க. ரெண்டாவது நாள் தூக்கிட்டு ஆரம்பத்தை போட்டாங்க எல்லா தேட்டரும். இது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாது? அதிக ஏன் படமும் சரியில்லை, கூட்டமும் வரல, கூட்டம் வராத படத்துக்கு நான் ஏன் வச்சுட்டு இருக்கணும்னு ஆரம்பத்தை தூக்கி போட்டாங்க. திரும்ப பழையபடி பெரிய ஸ்கிரீன் எல்லா ஸ்கிரீன்லயுமே மாத்தினாங்க ஆரம்பம் திரைப்படத்தை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்காம நிகழாம இருக்கணும்னா கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்ல ஒரு 2 வாரம் முன்னாடி வரலாம். இப்படி எல்லாம் நடந்தா அந்த படத்துக்கும் ஒரு பிளஸ். நீங்க யோசிச்சு பாருங்க, வேட்டையன் வரும்போது 100 ஆடியன்ஸ் இருக்காங்க, ஆனா 90 ஆடியன்ஸ் வேட்டையன் தான் போவான், 10 ஆடியன்ஸ் தான் நீங்க நினைக்கிற படத்துக்கு வருவான். இதே நீங்க தனியா ரிலீஸ் பண்ணும்போது 10 ஆடியன்ஸ் 30 ஆடியன்ஸ் 40 ஆடியன்ஸ் கூட வர வாய்ப்பு இருக்கு. நீங்க அதை விட்டுட்டு நான் இல்ல 10 பேர் வந்தா போதுன்ற மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணீங்கன்னா கடைசியில என்ன ஆகும் நிலைமைன்றதை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு ரசிகர்களே முடிவு பண்ணிடுவாங்க.
கங்குவா படம் பார்த்து மெய் சிலிர்த்தேன். இந்திய சினிமாவின் பெருமை மிக பிரம்மாண்டம். இயக்குனர் சிவா நம்மை வேறு உலகிற்கு அழைத்து செல்கிறார். சூர்யா சாரின் நடிப்பு உச்சம். விவேகா லிரிக்ஸ் சொல்லியிருக்காரு இந்த படத்தை பத்தி. இப்படி உள்ள படத்தை அவங்க வந்து ரஜினி படத்தோட மோதாம தனியா வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, அவங்க ப்ரொடக்ஷனுக்கும் நல்லது. இதை வந்து அந்த ப்ரொடக்ஷன் உள்ளவங்க சிந்திப்பாங்களா?
இல்ல சார், இப்போ மிகப்பெரிய
இதை சொல்லுங்க. இந்த லிரிக்ஸ்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்க இதுல பிரபல லிரிக்ஸ் கூட இந்த படத்துக்காக வந்து பெரிய லெவல்ல விமர்சனம் கொடுத்திருக்காரு. அந்த விமர்சனத்தை நானும் பார்த்தேன். கங்குவா வந்து வேற லெவல்ல படம் எடுத்திருக்காங்க, சிறுத்தை சிவா அவர்கள் வந்து வேற லெவல்ல நம்மளை கொண்டு போயிருக்காருன்ற மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஓகே, ஒருத்தனோட விமர்சனத்தினால வந்து இந்த படம் வந்து பெரிய லெவல்ல போயிடுமா அப்படின்றதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. முதல்ல ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுங்க. ஆடியன்ஸ் பார்த்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து வெளியில வர சொல்றதுதான் இங்க கருத்து. ஒருத்தருக்கு ஓன் கருத்து இருக்கும். இப்போ முதல் காட்சி கூட ஃபேன்ஸ் பார்த்தா கூட அடுத்த காட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் ஆடியன்ஸ் தான் இருப்பாங்க. அவங்க சொல்ற கருத்து அதாவது வேர்ட் ஆஃப் மவுத்னு இங்க ஒரு டாக் இருக்கு. வேர்ட் ஆஃப் மவுத்ல ஃபேமஸ் ஆகிற படங்கள் தான் ஹிட் ஆயிருக்கு. நீங்க 1000 தான் இருந்தாலும் மஞ்சும்மல் பாய்ஸ் என்னத்துக்கு ஓடிச்சு? அது என்ன தமிழ் படமா? வேர்ட் ஆஃப் மவுத்ல தான் ஓடிச்சு. கருடன் எப்படி ஓடிச்சு? மகாராஜா எப்படி ஓடிச்சு? நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த லிரிக்ஸிஸ்டோ எந்த டைரக்டரும் வந்து ட்விட்டு போட்டார படம் வரதுக்கு முன்னாடி? ஒண்ணுமே கிடையாது. படம் நல்லா இருந்தது, தானா ஓடிச்சு. இவங்க சொல்ற படங்கள் இந்த மாதிரி படங்கள் வர்றதுக்கு முன்னாடியே விமர்சனம் பண்ண படங்கள் இங்கெல்லாம் கவுந்துதான் இருக்குது. இதுதான் சரித்திரம் இங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, வர்றதுக்கு முன்னாடி ஆடுறதுக்கும் வெற்றி பெற்ற பிறகு ஆடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வெற்றி பெற்ற பிறகு பேசுங்க, எது வந்தாலும் தப்பே கிடையாது. ஆனா வர்றதுக்கு முன்னாடியே நாங்க கிங்கு, நாங்க வந்து லயனு, நாங்க எலிஃபென்ட்னு சொல்றதெல்லாம் வந்து என்னன்னா படத்துக்கு உண்டான ப்ரொமோஷனா எடுத்துக்க முடியுமே தவிர படம் பார்த்த ஆடியன்ஸ் வெளில வந்து முதல் கருத்து சொல்லும் போது ஏன்னா இதுக்காக இந்த பில்டப் கொடுத்தீங்கன்ற மாதிரி சொல்ல வச்சாதீங்கன்றது தான் தனிப்பட்ட கருத்து.
அதே மாதிரி இப்ப இந்த படத்துடைய தயாரிப்பாளர் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டா நல்லா இருக்கும். நம்ம ஏன் தேவையில்லாம வேட்டையன் குடும்பம் ஒரு 3 வாரம் முன்னாடி போலாமே, இல்ல ஒரு தீபாவளி கழிச்சோ இல்ல தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தா நிறைய அதுக்கப்புறம் பெரிய படங்கள் நவம்பர் டிசம்பர்ல பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய படங்கள் இல்லை, அந்த டைம்ல வரலாமே அப்படின்னு சிந்திச்சாங்கன்னா அவங்க தயாரிப்பு நிறுவனத்துல அவங்க செலவு பண்ண காசுக்கு ஏதாவது ஒரு லாபம் அடையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதை விட்டு மோதுனாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.